தண்ணி இதே போகலே நிறைய அடுத்து. வீடு சின்ன வீடா இருக்கு எப்படி? அது தேயிலை இல்லை, அது என்ன இருக்கு பச்சையா இருக்கிறது? இந்தா இந்தா, அது என்னது அது? பாருங்க மக்களே, மலை ஏரியாவில் பாருங்க வீடு. எப்படி அதான்?
பாருங்க, இப்பயே மணி எத்தனை? 12 மணி கூட, 12 மணி ஆக போகுது. பாருங்க, மிஸ்ட் இப்பயே ஆரம்பிச்சிருப்பா. ஏரியா தான் பாருங்க, செம்ம ஏரியா. சுண்டக்காய் செடிப்பா. வீடு இங்கே ஃபுல்லாக மலை, வீடு, செடி, அதுக்கு மேலே வீடு, ஃபுல்லாக வீடுப்பா மலையில். இந்த மலை ஏரியாஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பறக்குதுங்க தட்டாம்பூச்சி. மலையில் தான்ப்பா தேயிலை வைப்பாங்க. நாங்கள் 20 கிலோமீட்டர் இருக்காங்க இருக்குன்றாங்க. என்ன செம்மையாக இருக்கா ஏரியா. மேகமலைக்கு யார் யார் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு, சரியா? பிடிச்சிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய். பாருங்க, இது வந்து மேகமலைப்பா. மேகமலையில் இங்க பாருங்கள், வீடு பாருங்கள், எவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க. இடையில டேமு, அதுக்கு மேலே வீடு. யாரெல்லாம் மேகமலைக்கு வந்திருக்கீங்க? எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இங்க பாருங்க, பட்டுப்பூச்சி, பட்டாம்பூச்சி. இங்க பாருங்க. பறவை பாருங்க, ஏதோ கத்துது. அந்த அங்கே ஃபுல்லாக டேமுக்கு அங்கே போயிட்டோம்னா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. Wow, excellent. ஃபுல்லாக வைகை டேம் டேம் செம்மையாக இருக்கா.
போகிறாங்க பாருங்க, தெரியுதாப்பா? இங்கேருந்து தேயிலையை பிடுங்கிட்டு கையிலேயே கொண்டு போய் ஃபேக்ட்ரியில் போய் அவங்க கொடுக்கணுமா. அங்கே போகிறாங்க பாருங்க. ரொம்ப கஷ்டமான வேலைகள் தான்ப்பா இதெல்லாம். இந்த தேயிலையை பிடுங்கிப்பா அவங்க ஃபேக்ட்ரியில் போய் கொடுப்பாங்களாம். அந்த கொண்டு போகிறாங்க பாருங்கள், தெரியுதா? அங்கே போகிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கட்டின சிலுவை போலப்பா. ஏசப்பா. ஹைவேஸு இதுக்கு மேலே 20 கிலோமீட்டர் போகணுமா. பெட்ரோல் இல்லை, அண்ணா பெட்ரோல் ஊற்ற போயிருக்காங்க பாருங்க. இங்கே நிறைய காட்டு மாடு நிறைய இது வருமாப்பா. ஆடு மாடு யானை எல்லாமே வருமா இங்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், நாங்கள் காலையில் 7:30க்கெலாம் கிளம்பிட்டோம். இது என்ன செடின்னு பார்த்தீங்களா? நாங்கள் மேகமலைக்கு வந்திருக்கோம். இது ஃபுல்லாக தேயிலை செடி பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இனிமையாக செம்மையாக இருக்கா? யாருக்கெல்லாம் இந்த தேயிலை செடிகள் பார்ப்பதற்கு ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends. இந்த ஏரியாவில் இருக்கணும்னா குளிர்ச்சியாக நல்லா இருக்குப்பா. கிளைமேட்டு ரொம்ப குளிர்ச்சியாக அழகாக செம்மையாக இருக்குப்பா. இந்த இயற்கையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்ப்பா?